தமிழ்நாடு தொழில்துறை சார்பில் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் தமிழ்நாடு தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஐம்பத்தோராயிரத்து நூற்று ஐம்பத்தேழு கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தெட்டு தொழில் திட்டங்களுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். இதன் மூலம் ஒரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பின்னர் முடிவுற்ற பத்தொன்பது புதிய திட்டங்களை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தொடங்கி வைத்தார்.
Jurogen Developers has set up industrial parks with an investment of rupees two thousand crores, creating employment for thousand five hundred people. I request Mister Vikram Prasad, Director, and Miz Nikita, Head of Corporate Affairs, to join us on the dais. I kindly request the Honorable Chief Minister to inaugurate the industrial park in Kanchipuram, lay the foundation stone for the Tiruvallur Industrial Park. Renault Nissan has set up a technology and business center for automotive design and R and D, creating employment for two thousand people in Chengalpet district. I request Akira Hanzawa-san, Miz Ava James, Global Service Delivery and Global Hub, and the team to join us on the dais.
இதனைத் தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், நமது பொருளாதார திறனை உலகுக்கு எடுத்துக்காட்டும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளதாகவும், கடந்த மூன்று ஆண்டுகளில் முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் வகையில் ஒன்பது புள்ளி ஏழு நான்கு லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்துள்ளோம் என்றும் தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டில் நிம்மதியாக தொழில் நடத்தலாம் என்ற நம்பிக்கை முதலீட்டாளர்களுக்கு வந்துள்ளதாகவும், இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் என்ற இலக்குடன் தமிழக அரசு செயல்படுவதாகவும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கூறினார்.
தமிழ்நாட்டோட தொழில்துறை வரலாற்றிலையும் வளர்ச்சி வரலாற்றிலையும் இது மிக மிக முக்கியமான நாள். நம்மோட பொருளாதார திறனை உலகுக்கு எடுத்து காட்டுற நாளாகவும் தமிழ்நாட்டுக்கு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கிறத உணர்த்துற நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடந்த ஜனவரி மாதம் உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி இருக்கிறோம். மாநாடுகளை நடத்துறதை விட அந்த மாநாடுகள் மூலமா எவ்வளவு முதலீடுகளை ஈர்த்தோம் என்பது போல அதுல தான் வெற்றி அடங்கியிருக்கு. அந்த மாநாடு மூலமா நான் மேற்கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களோட எண்ணிக்கை அறுநூற்றி முப்பத்தி ஒன்று. ஈர்க்கப்பட்ட முதலீடுகளோட ஆறு புள்ளி ஆறு நாலு லட்சம் கோடி ரூபாய் இது மூலமா பதினாலு லட்சம் பேருக்கு நேரடியாகவும் பன்னிரெண்டு லட்சம் பேருக்கு மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். மொத்தமாக சொல்லணும்னா கடந்த மூணு ஆண்டுகளில் முப்பத்தோரு லட்சம் பேருக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்பை உருவாக்குகிற வகையில் ஒன்பது லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம். எம்ஓயு போட்டதோட நம்மளோட கடமை முடிஞ்சிருச்சுன்னு இருந்துடாம அந்த தொழில்களை நிறுவுறதுக்கு தேவையான ஆதரவு சேவைகள் அளிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். அதோட முன்னேற்றத்தையும் தொடர்ந்து கண்காணிச்சு அந்த திட்டங்கள் விரைந்து செயலாக்கப்படுறத நம்மோட அரசு உறுதி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது ஏதோ கடமையா மட்டும் கருதாம தன்னார்வத்தோட செயல்படுத்தி காட்டி வரோம். அதை மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவுக்கும் தொழில்துறை அதிகாரிகளுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதோட தொடர்ச்சியா சில திட்டங்களை துவக்கி வைக்கவும் சில திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டவும் நான் வந்திருக்கிறேன். பத்தொன்பது வகையான திட்டங்களை இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்கிறேன். பதினேழாயிரத்தி அறுநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த திட்டங்கள் மூலமா அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு பேருக்கு வேலைகள் கிடைக்கப் போகுது. இருபத்தெட்டு வகையான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். இதோட மொத்த முதலீட்டு மதிப்பு ஐம்பத்தோராயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய். இது மூலமா நாற்பத்தோராயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு பேருக்கு வேலைகள் கிடைக்கும் என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். தொழில் வளருதுன்னா அந்த நிறுவனம் மூலமா மாநிலம் வளருது. கிடைக்கிற வேலை வாய்ப்புகள் மூலமா குடும்பங்களும் வளருது, வாழுது. அந்த வகையில் வளர்ச்சியோட அடையாளமா தொழில் நிறுவனங்கள் இருக்கு. அமைதியான சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிற மாநிலத்தை தேடித்தான் தொழில்துறையினர் வருவாங்க என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் நிம்மதியா தொழில் நிறுவனத்தை நடத்தலாம் என்ற நம்பிக்கை தொழிலதிபர்களுக்கு வந்திருக்கு. அதோட அடையாளமாகத்தான் ஏராளமான தொழிற்சாலைகள் கடந்த மூன்று ஆண்டுகளா தமிழ்நாட்டில் உருவாகி வருது. தமிழ்நாட்டோட முதலமைச்சர் என்ற முறையில் அனைத்து தொழில் நிறுவனங்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். உங்களுக்கு என் அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், நீங்கள் தொழில் நிறுவனங்களை தொடங்கினா மட்டும் போதாது, உங்களை மாதிரி இருக்க மற்ற தொழில் நிறுவனங்களையும் தமிழ்நாட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வாங்க, தொழில் தொடங்க வையுங்க. தமிழ்நாட்டு அரசோட தொழில்துறை தூதுவர்களா நீங்க எல்லோரும் மாறணும்னு கேட்டுக்கிறேன்.